தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்களை நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் நமது ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்தனம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 16ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் கரிநாள் தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் 2 கிரக சேர்க்கையாக சந்திரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இருக்கின்றன. ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் மற்றும் 12ஆம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியில் கேது பகவானும் 4ஆம் இடத்தில் சனி பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு முகத்தில் சந்தோஷம் பூ பூக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பு இருந்துங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல தன லாபங்கள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் ஒரு மந்திரத்தோட கட்டுப்பாட்டில் தான் நீங்க இருப்பீங்க. அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை, தன்னம்பிக்கையோட கட்டுப்பாட்டுல இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்க தன்னம்பிக்கைக்கு கட்டுப்பட்டு தன்னம்பிக்கையோடு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது பழைய பாக்கிகள்லாம் வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை மேம்படும். ஆனாலும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சில செலவுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவர்களை விட உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். ஆனால் அந்த செலவுகள் சுப செலவுகளாக அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுனால கண்டிப்பா சந்தோஷமா செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் சந்திக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் உங்களுடன் நட்பு பாராட்ட விரும்புவார்கள், நண்பர்களாக விரும்புவார்கள்ங்க. எனவே அவர்களை நீங்கள் இன்றைய தினம் சந்தோஷமாக நண்பர்களாக மாற்றிக்கொள்வீர்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தோல்வியிலிருந்து நிறைய பாடங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் காதலை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாம். இன்றைய தினம் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா இன்னைக்கு அதை தவிர்த்து விடுவது நல்லது. அது எதிர்மறையாகி விடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வித்தியாசமாக தனித்துவமாக மற்றவர்களுக்கு நீங்க தெரிவிங்க. ஏன்னா நீங்க ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு நபராக இன்றைய தினம் இருப்பீங்க.
இன்றைய தினம் முடிந்த அளவுக்கு தனிமையில நீங்க நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு தனிமை விரும்பியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான போதுமான ஓய்வு நேரங்களும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் அலுவலகத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அதை நீங்கள் பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் ஆனந்தம் உங்களுக்கு புதிய பொருள் சேர்க்கை மூலமாக ஏற்படுங்க. மேலும் உங்களது ஆசைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கு. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. நிச்சயமாக பொருளாதாரம் உயர்வு பெறுங்க. ஆனால் தனிப்பட்ட வகையில் செலவுகள் இருக்கலாம். உங்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த விதமான தட்டுப்பாடும் ஏற்படாத கூடாத ஒரு நல்ல சூழ்நிலைகள் இன்றைய தினம் எப்பொழுதும் உங்களுக்கு அமையுதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய தொந்தரவுகளும் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறதுனால நீங்க கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் அது ரொம்ப நேரம் இருக்காதுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்காத சில நபர்களோடு நீங்கள் வெளியில் செல்ல வேண்டிய நேரத்தை அதிகமாக அவருடன் செலவிட வேண்டிய சில கட்டாயங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்கள் விரக்தி அடைய வேண்டாம். உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்குங்கிறதுனால இன்றைய தினம் பிடிக்காத ஒருவருடன் நீங்கள் நேரத்தை செலவிடும் பொழுது கொஞ்சம் கவனமாக நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே இந்த தினம் நீங்கள் யாரோட வெளியே போக போறீங்க அப்படின்றதுல தான் இன்னைக்கு உங்களுடைய சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கு வெளியில் செல்லும் பொழுது. இந்த தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்திட்டு இருக்க நண்பர்களே. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புது வீடியோ நம்ம போடும் பொழுது நோட்டிஃபிகேஷன் மூலமா தகவல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு தினசரி நமது வீடியோ பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்பாக அது அமைங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. எனவே மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் புதியவர்கள் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே நிறைய பேர் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் டார்க் ப்ளூ, அடர் நீலம் நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்றைய தினம் அது லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க தொழிலில் முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல முன்னேற்றங்கள் உண்டுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களது முயற்சிகள் கண்டிப்பா திருவினையாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. மற்ற நாள் போல இந்த நாளை நீங்க நினைச்சிடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், உங்களுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்புருங்க. அந்த சிந்தனைகள் முடிவில் உங்களுக்கு நல்ல ஒரு பிளான் உங்களது எதிர்காலத்திற்காக நீங்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இறை வழிபாடுகளில் அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. கோயிலுக்கு போயிட்டு இன்றைய தினம் இறை வழிபாடு செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு மனசுக்கு நல்ல திருப்தியை தரக்கூடியதாக அமையும். மேலும் காரியங்களை நீங்கள் தயங்காமல் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான ஒரு முயற்சிகளும் நீங்கள் தயக்கமின்றி பயமின்றி மேற்கொள்ளலாம். அதற்கான நல்ல தருணம் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மற்றவர்களை பற்றி கருத்து கூடுவது இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. வாகன பயணங்கள்ல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுடைய கையில தான் இது எல்லாமே இருக்கு. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிக்கலாம். உங்க கருத்துக்களுக்கு நான் பதில் அளித்துக் கொண்டு தான் உள்ளேன். எனவே ஏதாவது ஒரு மெசேஜ் எனக்கு நீங்க சொல்லணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை நீங்க தெரிவிக்கலாம். அதற்கு நான் கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. தினசரி rasi palangal நோட்டிஃபிகேஷன்கள் நீங்க உடனடியாக பெற முடியும். நாளை தின திங்கட்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.